சூப்பராக மணக்க மணக்க கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியே முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காது. பச்சை மிளகா போட்டிங்கன்னா கோஸ் பொரியல் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த கோஸை எடுத்து அப்படியே போடுங்க. சில பேர் கோஸை வேக வச்சு போடுவாங்க. ஆனால் வேக வச்சோன்னா அதோடைய சத்தெல்லாம் தண்ணியில் போயிடும். நான் எப்பவும் இந்த மாதிரி தான் செய்வேன். அதுலேயே கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுவேன். மஞ்சத்தூள் போட்டால் தான் கொஞ்சம் கோஸ் வந்து சூப்பராக இருக்கும். வெள்ளையாக இருந்தால் சில பேருக்கு சாப்பிட பிடிக்காது. பர்டிகுலராக எனக்கு வந்து கோஸ் பொரியலில் மஞ்சப்பொடி போட்டு போ பண்ணாதான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அப்படியே மூடி வச்சிங்க அப்படின்னா அதுவே வெந்துடும். இந்த ஸ்டேஜில் உப்பு போடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுடுங்க. அதுவே அப்படியே வெந்துடும். மூடி போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சிங்கன்னா அதுவே வெந்துடும், சத்தும் நமக்கு போகாது. இந்த ஸ்டேஜில் தேங்காவை நான் வந்து துருவி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா சூப்பராக பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா அட்டகாசமான கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னடா இவ முட்டைக்கோஸ் பொரியலாக போட்டுட்ருக்காளே அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா பிகினர்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து ஸ்டார்டிங்கில் சமையலே தெரியாமல் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்சமாக சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனால் நம்ம சேனலில் பேசிக்லேருந்து இன்டர்நேஷ்னல் வரைக்கும் எல்லா விதமான சமையலும் நம்மக்கிட்ட இருக்குது. பாருங்கள், சூப்பரான கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம கோஸை வேக வச்சுட்டு சில பேர் போடுவாங்க. அப்படி போடும்போது அதில் இருக்கிற சத்தெல்லாம் அந்த தண்ணியிலே போயிடும். நான் வந்து எப்போவும் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். எதுவாக இருந்தாலுமே இந்த மாதிரி தான் செய்வேன். பீன்ஸு அதுவுமே நான் வந்து வேக வைக்காமல் அப்படியே போட்டோம் அப்படின்னா அதோட சத்து அதுலேயே இருக்கும். சும்மா தண்ணியை தெளித்து தெளித்து மூடி வச்சா மட்டும் போதும். பாருங்கள், சூப்பராக சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோட செம்மையாக இருக்குங்க கோஸ் பொரியல். நாங்கள் வெறுமையே கப்பில் வச்சு சாப்பிடுவோம். ஸோ ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.